உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் செய்யக்கூடாதவை, don't do. இந்த வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆண்ட்ராய்டு மொபைலில் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
Don't forget to lock your mobile. நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் எப்பயும் லாக் ஆப்ஷன் வந்து ஆனில் தான் இருக்கணும். உங்களுக்கு தெரியாதவங்க யாரும் அன்வான்டாக மொபைலை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லை, உங்கள் மொபைல் வந்து செக்யூர்டாகவும் இருக்கும். சப்போஸ் உங்கள் மொபைல் தொலைஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய டேட்டாவை யாரும் அக்சஸ் பண்ண முடியாது. ரொம்ப செக்யூர்டாகவும் இருக்கும். Next, don't clear multitask programs and don't install RAM boosters. உங்களுடைய மொபைலில் டாஸ்க் மேனேஜர் போயிட்டு ஓப்பனிங்கில் இருக்கிற ஆப்ஸை எதையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணக்கூடாது. மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இந்த மாதிரி தான் கிளியர் பண்ணின்னு இருக்காங்க. மொபைல் ஸ்லோவாச்சுன்னு சொல்லிட்டு இதை கிளியர் பண்ணுறது தான் ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ண போகிறீங்க. இப்போ க்ளோஸ்டு ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா டைம் டிலே ஆகும். அதுவே ஓப்பனில் இருக்க ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா டைம் டிலே ஆகாமல் டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். இதனால் நம்ம மொபைல் ஸ்பீடு லேக் ஆகும்னு ஒரி பண்ண தேவையில்ல. நம்ம மொபைல் சம் லாஜிக் யூஸ் பண்ணி அன்னோன் ஆப்ஸை தானாகவே க்ளோஸ் பண்ணிடும். Next, don't use unofficial screen locks. நீங்கள் உங்கள் மொபைலில் அஃபிஷியல் ஸ்க்ரீன் லாக்ஸ் யூஸ் பண்ணாமல் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி அன்அஃபிஷியல் ஸ்க்ரீன் லாக்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைலை ஈஸியாக அன்லாக் பண்ணி அனதர் பர்சன் வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் இருக்கிற ஸ்க்ரீன் லாக்கே யூஸ் பண்ணுங்கள். உங்களோட மொபைலும் ரொம்ப செக்யூர்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மொபைல் காணாமல் போயிடுச்சுன்னா அவங்க வந்து ஈஸியாக உங்களுடைய ஸ்க்ரீன் லாக் பேட்டர்னை வந்து அன்லாக் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டாவை வந்து அன்வான்ட்டாக யூஸ் பண்ணிவிடுவாங்க. அதுவே நீங்கள் அஃபிஷியல் ஸ்க்ரீன் லாக் யூஸ் பண்ணிங்கன்னா அவங்களால உங்களுடைய பாஸ்வேர்டை மீறி உள்ளே என்ட்ரு ஆக முடியாது. So don't use unofficial screen locks. Next, disable unwanted apps. உங்களுடைய மொபைலில் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்கிற ஆப்ஸை டிசேபிள் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி ஆப்ஸ் வந்து உங்களுடைய மெமரியை வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும். எல்லா ஆப்ஸையும் டிசேபிள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சில ஆப்ஸ் வந்து அன்இன்ஸ்டால் பண்ண முடியும். அப்படி இருக்கிற ஆப்ஸ் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. சில பிராண்டட் மொபைல்ஸில் வர ஆப்ஸ் எதையுமே வந்து நம்ம அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. அதனால் வந்து அதை வந்து டிசேபிள் பண்ணிவிடுங்க. நீங்கள் எல்லா ஆப்ஸையும் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் எந்த ஆப்பையும் வந்து நீங்கள் டிசேபிள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் யூஸ் பண்ணாத இருக்கிற ஆப்ஸை மட்டும் டிசேபிள் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். Don't install antivirus in your mobile. உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் ஆன்டிவைரஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுனால உங்களுடைய மொபைலில் வைரஸ் அட்டாக்ஸ் ஆகாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்க. பொதுவாக உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் பார்த்தீங்கன்னா வைரஸ்ன்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது. ஆன்டிவைரஸ் எல்லாமே உங்களுடைய மொபைல் வந்து செக்யூர்டாக தான் இருக்கும். ஆன்டிவைரஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுனால உங்களுடைய மொபைலில் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் தான் வீணாகுமோ தவிர வேறு ஒன்றும் நடக்காது. உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஓஎஸ் பார்த்தீங்கன்னா லினக்ஸ்னால டெவலப் பண்ணப்பட்டது. அதனால் எந்த ஒரு வைரஸும் வந்து ஈஸியாக அட்டாக் பண்ண முடியாது. So don't install any antivirus in your mobile. Next, don't reset your mobile phone after changing your account password. உங்களுடைய மொபைலை ரீசெட் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி என்ன Google account user name password use பண்ணீங்களோ அதை மட்டும் மறுபடியும் யூஸ் பண்ணுங்கள். அதை மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் ப்ரொடெக்ஷன் வந்து டிசேபிள் பண்ணப்படும். அதனால் don't reset your phone after changing your account password. Next, don't allow allow access.
நீங்கள் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து அலோ அக்சஸ் வந்து பர்மிஷன் கேட்கும். அந்த மாதிரி பர்மிஷன் கேட்கும்போது நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு அக்சஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் கேமிங் ஆப் வந்து மீடியா அந்த கான்டாக்ட் பர்மிஷன் கேட்டுனா அந்த மாதிரி இதுக்கெலாம் அக்சஸ் பண்ணக்கூடாது. கேமுக்கும் கான்டாக்ட்டுக்கும் மீடியாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி ஆப்ஸுக்கெலாம் வந்து அலோ கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Don't over charge your mobile. Most of peoples வந்து நைட் டைமில் சார்ஜ் போடுறாங்க. அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். எதனாலனா உங்கள் மொபைல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் ஆகிடுச்சுன்னா சார்ஜிங் வந்து கட் ஆகிடும். அப்புறம் உங்கள் மொபைல் நைன்ட்டி நைன் பர்சன்ட்க்கு சார்ஜிங் ரிலீஸ் ஆகும்போது மறுபடியும் சார்ஜிங் ஆகிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இந்த மாதிரி ரீசார்ஜ் அந்த சார்ஜிங் ஆனால் உங்கள் மொபைல் லைஃப் வந்து சீக்கிரமாக வீணாகிடும். அதனால் ஓவர் சார்ஜ் வந்து மொபைலில் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். Install updates. Most of peoples வந்து அப்டேட்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணால் மொபைல் வந்து ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு திங்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி உங்கள் மொபைல்ஸில் வந்து உங்களுக்கு தெரியாமல் நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து இந்த புது அப்டேட் வந்து கிளியர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய ஃபியூச்சர்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Don't use local batteries and chargers. நீங்கள் இப்போ வந்து லோ பேட்ரி வந்து பிராண்டட் பேட்ரி வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு லோக்கலில் பேட்ரி அப்புறம் சார்ஜர்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து பஸ்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பேட்ரி லைஃப் வந்து கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நீங்கள் லோக்கல் சார்ஜஸ்லாம் யூஸ் பண்ணால். அதனால் உங்கள் மொபைலுக்கு தரக்கூடிய சார்ஜஸை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.